குழுவில் பயணிக்கும் நம் இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்கள். நான் உங்கள் மேட்டூர் சரவணன். குழுவை ஃபாலோ பண்ண முடியல, கால சூழ்நிலைகள். இப்போதைக்கு எனக்கு டைம் கிடைச்சது. ஏன்னா நம்மளுடைய வீரமங்கைகளுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய வருங்கால அந்த மூமெண்ட், நாம் என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத மணிமேகலை அம்மா ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தாங்க குரூப்பில். அவங்களுடைய தரப்பில் அவங்க அந்த மூமெண்ட் மிக சிறப்பாக செஞ்சிகிட்டு இருக்காங்க. அதில் வெற்றி அடைவாங்கன்னு நான் அந்த இறைவனை வேண்டிக்கிற அந்த நேரத்தில் கண்டிப்பாக வெற்றி அடைவாங்க. ஏன்னா நம்ம குரூப்பில் பயணிக்கிற அத்தனை வீரமங்கைகளும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முத்துக்கள் போல. தமிழ்நாட்டில் எந்த சங்கத்திலையும் முக்கியமாக எக்ஸர்வீஸ்மேன் சங்கத்தில் அதிகம் வீரமங்கைகள் பயணிக்கிறது நம்ம டீமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேபி இருக்கணும், இருக்கும் நம்பிக்கையோட அவங்கள வாழ்த்தி வணங்குகிறேன். கஜேந்திரன் நண்பர் போட்டிருந்த யூடியூப்பை பார்த்தேன். கரெக்டு தான். ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனை அப்படி இப்படின்னு வர்ணிக்கிறது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. பட் அதுக்கு அவங்க தகுதி உள்ளவராக இருக்காங்க அப்படின்னா அவங்கள வர்ணிக்கிற தப்பும் இல்லை. அது என்னன்னு சொல்லலை. பட் நம்ம குரூப்பில் நிறைய பேர்த்த ஒவ்வொருத்தரும் வர்ணித்து பேசிக்கிட்டு இருக்கோம், சொல்கிறோம், அன்பாக பேசுகிறோம், ஆசையாக கூப்பிட்றோம். இதில் இரும்பு மனிதன் அப்படின்னு நானாக எனக்கா நான் தேர்ந்து எடுத்துக்கிட்டது இல்லை. சங்கரன் கோவில் மீட்டிங்கில் நம்மளுடைய மெய்யனா சாருக்கு முன்னாடி சங்கரன் கோயிலில் இருக்கிற அந்த அனைத்து குழு தலைவர்களும் ப்ளஸ் தாசண்ணன் எல்லாம் சேர்ந்து சடன்லி என்னுடைய மூமெண்ட்ஸை பார்த்துட்டு அவங்க வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் தான் அது. அதை செலக்ட் பண்ணியோ இல்லை யோசிச்சோ இல்லை ஆல்ரெடி பிளான் பண்ணியோ வைக்கல. என்னுடைய மூமெண்ட்டும் என்னுடைய ஒர்க் அவுட்டும் பார்த்துட்டு கேட்டுட்டு இவங்க டக்குன்னு சொன்னது தான் அது அப்படியே பரவிடுச்சு. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதுக்காக நான் போய் பட்டெல்லாம் வாங்கிட்டு வரல, இல்லைங்களா? ஒரு சின்ன உதாரணம் சொல்ல முடியும். இது ஏன் எனக்குள்ள வருது? அதாவது கஜேந்திரன் சொன்ன மாதிரி பிறவி குணமோன்னு சொல்லி சொன்னார். சின்ன வயசுல இருந்தே அவருக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ரியலி உண்மை அது. நான் எயிட்டி நைனில் எயிட்டி செவன் ஆர்மியில் ஜாயின் பண்ணிவிட்டு தொண்ணூறில் நான் லீவில் வரேன்.
தொண்ணூறு லீவ் வரும்போது எனக்கு ஒரு நண்பர் கிடைக்கிறாரு. அந்த நண்பர் கூட ரயில் பயணத்து நண்பர். அவரோட டீப்பாக பழகணும். என்னை விட்டுட்டு அடுத்த டிஸ்ட்ரிக்ட் ராசிபுரம் அவர். அந்த நண்பு நட்பு எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு உறவாடுது. அடுத்த லீவு நான் வரேன். அடுத்த லீவில் வரும்போது அவங்க வீட்டுக்கு போய் ஜாமான்லாம் கொடுக்குறேன். அப்போ ஒரு சின்ன ஒரு இன்சிடெண்ட் ஆகுது அந்த வீட்டில். அவங்க அப்பா கால் ஆகிறாரு. அப்போ அவரால் அந்த இடத்துக்கு வர முடியல. அந்த இடத்துல இருந்து நான் செஞ்சேன் அதை எல்லாத்தையும். அப்போ வெறும் சம்பளம் கம்மி தான், காசு இல்லை. இருந்தாலும் அதெல்லாம் மேனேஜ் பண்ணி செஞ்சேன். செஞ்சுட்டு அந்த லீவில் இன்னொரு பெரிய ஒரு இன்சிடெண்ட்டையும் சந்திக்க நேர்ந்துச்சு. சந்தித்தேன். இறந்தவர் பட்டாளத்துக்காரரு, அவங்க பையனும் பட்டாளம். அவருக்கு ரெண்டு மனைவிகள். ஒரு மனைவியோட குழந்தைங்க நாலு பசங்க, ஒரு மனைவிக்கு ரெண்டே பொண்ணுங்க. அந்த நாலு பசங்களும் சேர்ந்து இந்த அம்மாவை வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த காரியம் கூட முடியாத அந்த சுச்சுவேஷனில் ரெண்டு பெண் குழந்தைங்களை கூட்டிட்டு அந்த அம்மா வெளியில் வந்தாங்க. அப்போ நான் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தேன். அம்மா, நீங்களும் எனக்கு ஒரு அம்மா மாதிரி தான், இதுவும் எனக்கு தங்கச்சி மாதிரி தான், வாங்கன்னு கூட்டிகிட்டு போய் வெறும் நானூறு ரூபாய்க்கு ஒரு வீட்டை எடுத்து வாடகைக்கு விட்டுட்டு வந்தேன். அப்பப்போ நான் அவருக்கு சொல்லுவேன், நண்பர்கிற முறையில் ரெண்டு பேரும் பேசிக்குவோம். அவர் சொல்லுவார், பரவாயில்ல சரவணன், நீங்கள் இந்த அளவுக்கு எங்கள் சித்திக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க, நானும் என் சித்தியை பார்த்துக்கிறேன். ஏன்னா எனக்கு ரெண்டு பொண்ணுங்க தான், நாளைக்கு எனக்கு அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும், கஷ்டங்கள் வந்துடும், அந்த கஷ்டத்தை நான் சுமக்க தயாரா இல்லை, ஏன்னா எங்கள் சித்தி ரெண்டு குழந்தைங்களை பொண்ணு குழந்தைங்களோட கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அவரும் அப்பப்போ ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். இருந்தாலும் அவரால் முடியல. அந்த குழந்தைங்க படிச்சுட்டே இருக்குது, பெரிய பிள்ளைங்க தான். ஒரு காலத்தில் அந்த பொண்ணு, அந்த குழந்தை அந்த காலேஜ்லேயே ஃபஸ்ட் வருது, ஸ்கூலில், சாரி காலேஜில். அந்த காலேஜ் நாங்கள் ஃபஸ்ட்டு கொண்டு போய் அந்த அம்மா அட்மிஷன் போடும்போது ஏழை குழந்தை, கஷ்டத்தில் இருக்கிற குழந்தை கொண்டு போய் தான் போட்டோம். நாள் பட நாள் பட அந்த காலேஜ் ஃபேமஸ் ஆக ஆக அந்த குழந்தைக்கு இக்கட்டிலும் சூழ்நிலையில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் அடுத்த மாதம் கட்டுறோம் சார், அடுத்த மாதம் கட்டுறோம்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு போகும்போது கடைசி சூழ்நிலை அவங்களுக்கு காசு கட்ட முடியல, ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்ட முடியல, எக்ஸாமுக்கு உட்கார வைக்க மாட்டேன்ட்டாங்க, வெளியில் அனுப்பிச்சி விட்டாங்க. அப்போ திரும்பவும் நான் லீவ் வரேன். லீவ் வரும்போது ஏமா நீ காலேஜ் போகலன்னு கேட்குறேன். இல்லைண்ணா ஃபீஸ் கட்டாமல் என்னை வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க அப்படின்னு. சரி வாமா போகலான்னு சொல்லிட்டு சேலத்திலேருந்து தாராபுரம் அந்த காலேஜுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு அந்த பிரின்ஸிபால் மேடத்தை கேட்குறோம், அவங்க விழுக்குள் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, டைமிங் ஆகிப்போச்சு, கட்ட முடியாதுன்றாங்க. மேடம் காசு கொண்டு வந்திருக்கேன், நான் கட்டிடுறேன். நைன்ட்டி ஃபைவ்ல நைன்ட்டி ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்ல ஐயாயிரம் ரூபாங்கிறது பெரிய விஷயம். அப்போ அந்த அம்மா வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, அந்த பொண்ணை நாங்கள் அட்மிஷன் போட முடியாது, எக்ஸாமில் உட்கார வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு சேர்மனை பார்க்கறதுக்கு அன்றைக்கி நைட்டு பஸ் ஸ்டாண்ட்லேயே படுத்திருந்தேன். பாப்பாவும் என்ன கூட தான். நான் கேட்குறேன், சார் பாப்பா கூட வந்திருக்கா, அட்லீஸ்ட் உள்ள ஆஃபீஸ்லையாவது இடம் கொடுங்க அப்படின்னு. சாரின்ட்டாங்க, கொடுக்கல. அந்த காலேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சின்ன ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயே அங்கேயே விடிய விடிய படுத்திருந்தோம். நான், பாப்பா, அவங்க சிஸ்டர் மூணு பேரும் படுத்திருந்தோம். திரும்ப விடிஞ்சு அவங்க சேர்மனை போய் பார்த்தோம். பார்த்ததுக்கப்புறம் சேர்மன் நீ மிலிட்ரிக்காரன்னு சொல்லிடனோடனே அவர் எனக்கு அந்த மரியாதை கொடுத்தாரு. கொடுத்ததுக்கப்புறம் உடனே கூப்பிட்டு ஃபீஸ் கட்டிட்டு குழந்தை உள்ள விடுங்கன்ட்டார். ஃபீஸ் கட்டிட்டு நான் குழந்தைய உள்ள விட்டு அந்த குழந்தை அந்த எக்ஸாமில் அந்த காலேஜ் ஃபஸ்ட்டு வந்துச்சு அந்த பொண்ணு. அப்போ தான் தெரியும் அந்த பிரின்ஸிபாலோட பொண்ணு ரெண்டாவது மார்க் எடுக்கும், இந்த பொண்ணு ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கும்னு. இந்த பொண்ணை வெளியே அனுப்பிச்சி விட்டா அந்த ஃபஸ்ட்டு எடுக்கிற மார்க் செகண்ட் மார்க் எடுக்கிற பொண்ணு ஃபஸ்ட் பொசிஷனுக்கு வந்துடும் அப்படிங்கிற கருத்து கணிப்பில் தான் அந்த அம்மா வந்துட்டு இந்த பொண்ணை அவாய்ட் பண்ணிக்கிறாங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிஞ்ச வந்தது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அந்த காலேஜிலேருந்து அந்த காலேஜ்லேயே லெக்சரர் ஆச்சு. திருப்பும் அங்கேருந்து இன்றைக்கி அந்த பொண்ணு சுவிட்சர்லாண்டில் இருக்குது. சுவிட்சர்லாண்டில் இப்போ மேரேஜ் பண்ணிட்டு ரெண்டு குழந்தைங்களோட இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு இங்கேருந்து செலக்ட் ஆகி போனதுக்கப்புறம் என்னிட்ட கேட்ட ஒரே ஒரு வார்த்தைன்னா, நாங்கள் கஷ்டப்படும் போது நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணினீங்க, இப்போ நாம் ஏன் இது மாதிரி முடிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு தாயை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்களோ திரும்பவும் அந்த பொண்ணு எனக்கு என்ன போல் நிறையா குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்கண்ணா, அவங்களுக்கு ஏன் உதவக்கூடாது அப்படின்னு அந்த பொண்ணு கொடுத்த ஒரு வார்த்தை. அதே அம்மா, தம்பி என்ன போல் எத்தனையோ தாய்மார்கள் குழந்தைங்களோட வெளியே வந்து கஷ்டப்படுறாங்க, அதுக்கு ஏதாவது பண்ணணும்டா அப்படின்னாங்க. நாங்களாக சேர்ந்து முடிவு பண்ண ஒரு முதியோர் இல்லம் தான் இன்றைக்கி ராசிபுரத்தில் கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது பேர்த்த வச்சு போயிட்டுருக்கு. அதுக்கு சுப்பிரமணி சார் எல்லாமே போய் பார்த்தோம், அவங்க அன்னதானமும் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு தாயால் வீட்டை விட்டு வெளியே அனுப்பப்பட்ட அந்த தாய் இன்னைக்கு இரநூறு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுத்து தாயாக இருக்கிறாங்க. இதை நான் பெருமைக்காக சொல்லலை, இது எனக்கு சிறு வயசுலேருந்தே வந்த அனுபவத்தால் சொல்கிறேன். நிறைய அனுபவிச்சிருக்கேன். பாசம்னா என்ன, வேசம்னா என்ன, பணம்னா என்ன, பசினா என்ன அப்படிங்கிறத நிறைய நான் அனுபவிச்சிருக்கேன். அனுபவிச்சு தான் இந்த கஷ்டங்கள் வருங்கால சன்னதிகளுக்கு நம்மளுக்கு வரக்கூடாது, நம்ம குழந்தைங்களுக்கோ நம்ம சார்ந்த குழந்தைங்களுக்கோ வரக்கூடாது. இது கூட இன்னொன்று நான் சொல்ல முடியும்.
நான் ஆர்மிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஜாப்பில் தான் அங்கே ஜாயின் பண்ணேன். எல்லாத்து போல் எனக்கு ஒரு வெளிநாட்டு ஆசை. அதுக்கு முன்னாடி நைன்டி த்ரீல எப்படி நாங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணணுமோ அதுக்கு முன்னாடி நான் அங்கே வந்துட்டு சுடரொளின்னு சொல்லி ஒரு இல்லம் இருக்குது, அதில் நான் ஸ்பான்சராக ஸ்டார்ட் பண்ணேன். அஞ்சு பேர் கொண்டு ஃபஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட அதில் முப்பத்தஞ்சு பிளைண்ட்ஸுங்க இருக்காங்க, பதினாறு முதியோர்கள் இருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். வருஷ வருஷம் கொடியேற்றுறது, சாப்பாடு கொடுக்கறது எல்லாமே. எல்லாம் நீங்கள் தீபாவளினா வீட்டில் கொண்டாடுவீங்க, ஆனால் நாங்கள் அங்கே போய் அவங்களோட கொண்டாடிட்டு இருப்போம், ஜாலியாக இருக்கும். கஜேந்திரன் சொன்ன மாதிரி நாங்கள் இருந்து உள்ளே போகும்போதே என்னுடைய அந்த காலடியை பார்த்த சரவண ஐயா வந்துட்டீங்களா, ஐயா வணக்கம் அப்படிம்பாங்க. பார்வை இல்லாதவங்க தான், ஆனால் அவங்ககிட்ட நிறைய திறமைகள் இருக்குது. நல்லா பாட்டு பாடுவாங்க, நல்லா கூட பின்னுவாங்க, நல்லா இசையமைப்பாங்க, நிறைய திறமைகள் உள்ள இருக்கிறாங்க இருக்காங்க அதுக்குள்ளே. அதில் படித்த மூணு குழந்தைங்களை நான் காலேஜ் ஃப்ரீ சீட்டு வாங்கி கொடுத்தேன். இன்றைக்கி ஒரு குழந்தை கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கா, மீதி ரெண்டு குழந்தை மேரேஜ் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூல் மேட்டூரில் ரெண்டாவது மார்க் எடுத்து ஸ்கூல் செகண்ட் வந்துச்சு. இன்றைக்கி அந்த பொண்ணு ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்குது. எனிவே, இது போல் ஒவ்வொரு இடத்துலையும் குழந்தைகளெல்லாம் பார்த்தோம், காட் பிளஸ்ன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குழந்தைகள் வந்து வைக்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட் வந்து தடை பண்ணதுனால அதை நாங்கள் விட வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. இது போல் ஒவ்வொரு அந்த பார்த்து பார்த்து அவங்களுடைய கஷ்டத்தை பார்த்து பார்த்து தான் நம்ம இதை செஞ்சிட்ருக்கிறோம். இது மாதிரி நிறைய வாழ்க்கையில் அனுபவிச்சு தான் நான் இதில் வந்து இறங்கினேன். நான் இந்த சங்கம் இதெல்லாம் எனக்கு முன் அனுபவங்கள். ஏன்னா சின்ன வயசுலேயே எனக்கு பதினாலு பதிமூணு பதினஞ்சு வயசுலேயே தராசு மக்கள் மன்றம்னு ஒன்று இருந்துச்சு அப்போ ஷியாமுடைய தலைமையில். அப்போ எனக்கு மீறி போனால் பதினஞ்சு பதினாறு வயசு தான் இருக்கும். அது வந்துட்டு என்ன கேட்டிங்கன்னா, யார் தவறு செஞ்சாலும் அவங்கள தட்டி கேட்பாங்க. அப்படிங்கும்போது அதில் நல்லது தான் செய்யணும், சேவைகள் தான் அதில் முழு இதுவும். அதில் நான் சேர்ந்து சர்வீஸ் பண்ணும்போதும் அப்போ அது ஆளுங்கட்சியை எதிர்த்து நாங்கள் சில போராட்டங்கள்லாம் பண்ணணும். அப்பயே அப்பயே நம்மளுக்கு வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. பட் ஆனால் சின்ன வயசுன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னா, அப்ப இருந்தே ஏதாவது தப்பு நடந்தால் கேட்கணும், நல்லது செய்யணும் அப்படின்னு எனக்கு சின்ன வயசுலேருந்தே கஜேந்திரன் சொன்ன மாதிரி ஒரு இது ஆர்வம் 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 தான், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு இன்னொரு விளக்கம் நான் சொல்ல முடியும். நான் சொல்ல ஆரம்பித்தேன் இல்லையா, எல்லாத்து போல எனக்கு ஒரு வெளிநாட்டு ஆசை வந்துச்சு. வெளிநாடு போனேன் கத்தாரில். அங்கே எனக்கு ஒரு நல்ல போஸ்ட், நான் இங்கேருந்து போகும்போது இன்ஜினியர் விசாவில் தான் போயிருந்தேன், விஐபி விசா விசாவில் தான் போயிருந்தேன். எனக்கு உதவிய நண்பர்கள் அது மாதிரி எனக்கு இருந்தாங்க. அங்கே அங்கே போனோன்னா எனக்கு கிடைச்ச போஸ்டிங் கேம்போட இன்சார்ஜ், கேம்போட பாஸ்ன்னு சொல்லுவாங்க, கேம்ப் பாஸ்ம்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்மியிலேருந்து வந்ததுனால எனக்கு சேஃப்டி ஆஃபீஸர் ப்ளஸ் அங்கே போன உடனே நான் பஸ்ஸுக்கு டெஸ்ட்டு கொடுத்த உடனே பாஸ் ஆனேன். அங்கே எம்டியோட இன்சார்ஜ், கேம்போட இன்சார்ஜ், ஸ்டோரோட இன்சார்ஜ் ஆர் மெஸ்ஸோட இன்சார்ஜ், இது அஞ்சு போஸ்ட் எனக்கு கிடச்சிது. நல்லா ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் ஓனர் தமிழ்காரர் தான். அவர் வந்து அங்கே பினாமியில் எடுத்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அங்கே இருக்கிற ஐஜியோட இதில் எடுத்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த கம்பெனியில் நல்ல ஒரு பொறுப்பாக நல்ல ஒரு மேனேஜராக ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னுடைய ஸ்டார்டிங் சம்பளம் எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய். ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷத்தில் என்னுடைய திறமையாலையும் மற்றும் என்னுடைய என்னுடைய டீமோட திறமை, என்னுடைய திறமைன்னு சொல்கிறத விட என்னுடைய டீம், அந்த டீம் ஒர்க் பண்ணுற அத்தனை எலக்ட்ரிஷியன், மெக்கானிக்கல், இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சாதாரண எக்ஸர்வீஸ் மேன் தான். எனக்கு கீழே ஐம்பத்தி மூணு engineers, B engineers, forty three diploma mechanical engineers, இதர ஸ்டாஃப்ஸ்லாம் நிறைய ஒர்க் பண்ணாங்க. நான் போகும்போது ஸ்டார்டிங் இருபத்தி நாலு பேர் இருந்த அந்த கம்பெனி ஒரு வருஷத்தில் நூற்றி எண்பத்தி அஞ்சு பேராக நான் கொண்டு வந்தோம். எல்லாத்தோட உழைப்பாலையும், என்னுடைய உழைப்புன்னு சொல்ல முடியாது. அந்த ஒரு வருஷத்தில் மே தினத்தன்று எங்கள் ஓனரு தனிப்பட்ட முறையில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பார்ட்டி வச்சார். இன்றைக்கி இந்த கம்பெனி இந்த அளவுக்கு வளர்ச்சியாக நிற்கிதுன்னா நம்மளுடைய இராணுவ வீரர் அப்படின்னு சொல்லி என்னை பாராட்டி அந்த ஹோட்டலில் பெரிய ஒரு பார்ட்டி கொடுத்தாரு. அந்த பார்ட்டியில் அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இன்றைக்கி இவ்வளோ ஷார்ட் டைமில் ஒரு லட்சத்தி நாற்பத்தோராயிரம் மில்லியன் நம்முடைய கம்பெனிக்கு லாபம் கிடைச்சிருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சரவணா. என் அண்ணனை தான் கூப்பிடுவார், சரவண அண்ணா தான் இதுக்கு முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லி அந்த கேக்கை என் கையால் வெட்ட சொன்னார். அப்போ நான் அவர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணேன், இந்த கேக்கை வெட்டுறதுல நம்ம இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்கோம் சார், எண்பத்தி நாலு பேர் இருக்கோம். அதில் நான் ஒருத்தர் செலெக்ஷன் பண்ணுவேன். அவர் இந்த கேக்கை வெட்டுறதுக்கு அவர் தான் அருகதியானவர், எனக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நான் அவரை கூப்பிட்றேன் அப்படின்னு நான் சொன்னேன். கேரன் அவர் என்ன நினச்சாருன்னா, அவர் பார்ட்னர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் கூப்பிடுவாருன்னு அவர் நினச்சிட்டு இருந்தார். பட் ஆனால் நான் அவங்களை கூப்பிடல. ஸ்ரீலங்காவை சார்ந்த ஜெயவர்த்தனா அப்படிங்கிற ஒரு வயசில் மூத்தவர் தான் எங்களோட எல்லாத்தோட. அவர் அங்கே வந்து சீப்பராக இருந்தார்.
லோ கிரேட் ஒர்க் அவருக்கு. எல்லாத்தோட கழிவும் அவர் தான் கழுவுறாரு. உழவர் அதாவது தொழிலாளர் தினத்துக்கு அவருக்கு தான் அந்த மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி அவர் கையால் நான் அந்த கேக்கை வெட்டணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னோன்னா எல்லாமே என்னை திரும்பி பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாத அவர் ரொம்ப நாளாகவே ரொம்ப லோ கேட்டகரியில் தான் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால அவருக்கு சம்பளம் ரொம்ப கம்மியாக இருந்தது. அந்த இடத்துல என்னுடைய ம பேருக்கு பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அந்த ஜெயவர்தன் அவர் கேக்கை கட் பண்ண வச்சார். ப்ளஸ் நான் சொன்னதுனால அவருக்கு இரநூறு ரியால் சம்பளம் கூடி சேர்த்து கொடுத்தாரு. அவர் சொன்னார், இந்த கத்தாரில் வந்து பதிமூணு வருஷம் ஆச்சு, இவ்வளோ சம்பளத்தை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு அவர் என்னை கட்டிப்பிடிச்சி அழுதார். ஆக இதை ஏன் சொல்ல வரேன்னா, அதுக்கு மேலே இன்னொரு கதையும் இருக்காங்க. அந்த அளவுக்கு பாராட்டின அந்த கம்பெனி நாள்பட நாள்பட என்னுடைய இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருந்தது. நேபாளிலேருந்து ஒரு பையன் புதுசாக போஸ்டிங் வந்தான், எலக்ட்ரீஷியன். அந்த அங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஆஃபீஸ் ரூம்லேயும் அஞ்சு அஞ்சு பசங்க ஒவ்வொரு ரூமில் இருப்பாங்க. சில பேர்த்துக்கு செட் ஆகும், சில பேர்த்துக்கு செட் ஆகாது. ஆக அந்த ரூமில் இருக்கும்போது அந்த பையனுக்கு புதுசாக அந்த பையனுக்கு செட் ஆகலை. அவன் என்ன பண்ணுவான்னா, காலையில் போய் டிஃபன் வாங்குவான், சாப்பாடு வாங்குவான். அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு காலையில் அதையும் சாப்பிடுவான். ஏன்னா நாலு மணிக்கு இங்கேருந்து கிளம்பிடுவோம் ரூம்லேருந்து. காலையில் டிஃபன் அதையே பண்ணுவான், மதியானம் சாப்பாடு அதையே பண்ணுவான், சாப்பிடுவான். நைட்டு வந்து திருப்பி கடையில் வாங்கி சாப்பிடுவான். ஆக ஒரு நேரத்து சாப்பாட்டை மூணு நேரத்துக்கு மேனேஜ் பண்ணி ரெண்டு நேரத்துக்கு மேனேஜ் பண்ணி சாப்பிடுவான். நான் சொல்லியிருக்கேன், ஏன்ப்பா அப்படிலாம் பண்ணாத, நீங்கள் சமைச்சு எடுத்துகிட்டு போகணுக்கு நான் கேஸ் எல்லாமே கொடுக்குறேன்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதையும் தாண்டி அந்த பையன் பணத்தை சம்பாதிக்கணுங்கிற ஆசையில் அப்புறம் அவனுடைய டாக்குமெண்ட் எடுத்து பார்க்கும்போது ரெண்டு குழந்தைங்க, ஓகே பரவாயில்லன்னு. கரெக்டாக இருபத்தி மூணாவது நாள் ஒர்க்குக்கு போகிறான். ஒர்க்கு முடியுது, மத்தியானம் சாப்பாடு லஞ்சுக்கு சாப்பிட்றதுக்கு போகிறான். அப்போ அவன் எலக்ட்ரிஷியனு அந்த மேலே ஃபேனுக்கிட்ட ஒரு சின்ன ஒயரு கழுட்டு தொங்கிட்டு இருக்கு. சரி அந்த ஒயரை நம்ம ஃபிட் பண்ணிட்டு வந்துடலாமேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுங்க சொல்கிறாங்க, டேய் வேண்டாம் உட்காரு அப்புறம் பண்ணிக்கலாம் சொல்கிறாங்க. இல்லைடா அதை முடிச்சிடலாம், முடிச்சுட்டு நமக்கு ஃப்ரீயாக உட்காரலாம்னு சொல்லிட்டு அவன் போய் அந்த ஏணி மேலே ஏறி அந்த ஃபேனோட சுவிட்சை இது பண்ணுறாரு. தவறி கீழே விழுந்து ஸ்பாட்லேயே டெத் ஆயிடுறாரு. டெத் ஆனதுக்கப்புறம் அவருடைய ஃப்யூச்சர் இதை எடுத்து விசாரிக்கும் போது அவருக்கு ஆறு பெண் குழந்தைங்க. ஆனால் அவர் டாக்குமெண்ட்டில் கொடுத்தது ரெண்டு. அப்படின்னு ஏன்டா கொடுத்தாருன்னு பார்த்தா அதிக குழந்தைங்க தான் உள்ளே விட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தில் அவர் கொடுத்து வந்திருக்காரு. அவர் மர்ச்சரியில் போய் பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பட்டோம். எங்களுடைய கம்பெனி அவருக்கு கொடுத்த பணம் அஞ்சு லட்சம். நான் கேட்கிறேன் சார், அவருக்கு ஆறு குழந்தைங்க சார்னா அதுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லைண்ணா, வந்து இருபத்தி மூணு நாள் தான் ஆகுது, ஒரு நம்ம ஒரு மாதம் சம்பளம் கூட ஒர்க் அவுட் பண்ணலை, நான் என்ன பண்ண முடியும், நான் லாஸ் ஆக முடியாதுங்கிற மாதிரி அவர் பேசிட்டார். அதுக்கப்புறம் நான் எங்கெங்கேயோ கெஞ்சி பார்த்தேன், ரெண்டு ஓனர்கிட்டையும் கெஞ்சி பார்த்தேன். ரெண்டு ஓனருமே அதிகபட்சம் பத்து லட்சத்துக்கு மேலே தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதிகபட்சம் எல்லாம் கலெக்ஷன் பண்ணி எல்லாம் பண்ணாலும் பத்து லட்சமே தரமாட்டேன்ட்டாங்க.
நான் நேபாள் எம்பசிக்கு போனேன். யாருக்குமே தெரியாமல் போய் இது மாதிரி ஒரு இந்த கேம்பில் ஒரு பையன் டெத் ஆகிட்டான், அதை நீங்கள் என்கொயரியில் போடுங்க அப்படின்னு சொல்லி அங்கே சொன்னேன். அங்கேருந்து Nepal embassy plus Qatar embassy ரெண்டுக்குமே இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன். அங்கேருந்து சிபிசிஐடி வந்தாங்க, கர்தர் பண்ணாங்க, எல்லாம் பண்ணிவிட்டு அந்த பையனுக்கு ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா கிளைம் பண்ணி கொடுத்தாங்க. Qatar plus Nepal plus company plus எங்கே ஒர்க் அவுட் பண்ணி கீழே விழுந்தானோ அந்த ஓனர், இதெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பது லட்சம் சம்திங், நாற்பது நாற்பது லட்சம் கணக்கு வச்சுக்கோங்களே, கலெக்ட் பண்ணி கொடுத்தேன். கலெக்ட் பண்ணி கொடுத்தது எங்கள் ஓனருக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ தான் சொன்னார், நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களாண்ணா அப்படின்னாரு. நான் மனசாட்சியோடு பண்ணினேன், நான் எந்த இதுவும் பண்ண கிடையாது, இதில் நீங்கள் கொடு உங்களுதுலேருந்து எதுவும் போக கிடையாது, இல்லை அந்த கவர்மெண்ட்டு கொடுக்குறாங்க போது நீங்கள் ஏன் இதை இது பண்ணுறீங்கன்னு சொன்னதுக்கு, இல்லைண்ணா அந்த கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி என்னுடைய கம்பெனியோட பேர் கெட்ட பேர் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பட்டார். ஃபீல் பட்டு கேம்பில் வந்து சொல்லிட்டு போனார், நீங்கள் இப்படி பண்ணி நான் நினச்சி கூட பார்க்கலண்ணா, எனக்கு ரொம்ப ஃபீலாக இருக்குன்னாரு. சந்தோஷம், சாரி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் நேராக ஆஃபீஸ் போனேன். என்னுடைய ரிசிக்னேஷன் லெட்டரை அங்கே ஆஃபீஸ் டேபிள் மேலே வச்சேன். ஒரே ஒரு சல்யூட் மட்டும் தான் அடித்தேன். ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் எனக்கு சம்பளம், அக்கமடேஷன் ஃப்ரீ, ரெண்டு ஹெல்ப்பர் சேவாதார் எனக்கு சோறாக்கிறதுக்கு என்னுடைய ரூமை க்ளீன் பண்ணி பார்த்துக்கிறது ரெண்டு பேர், லேண்ட் க்ரோசர் கார் எனக்கு ப்ளஸ் டிரைவரு. இந்த வாழ்க்கை இருந்தேன்னா ஒரு லேபர் எலக்ட்ரீஷியனுக்காக அவ்வளோ பெரிய வாழ்க்கையை விட்டுட்டு கத்தார் விட்டு வெளியில் வந்தேன். இன்னைக்கு வரைக்குமே என்னுடைய அந்த ஓனர் கூப்பிட்டுட்டு தான் இருக்கார். வந்ததுக்கப்புறம் இங்கே செக்யூரிட்டி வேலை செஞ்சிட்டு இருக்கேன். இதை ஏன் சொல்ல வரேன்னா, நான் எனக்குன்னு பார்த்துருந்தா நான் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது, இது மாதிரி பேர் வாங்குறதுக்கு அருகதியானவனாகவும் இருந்திருக்க முடியாது. அந்த பட்டங்களும் பேருங்களும் உழைப்புக்கும் மனத்துக்கும் நேர்மைக்கும் கிடைக்கிறது தான் நண்பர்களே. எல்லோரும் இரும்பு மனிதனாகலாம், எல்லோரும் அன்னை தெரசா ஆகலாம், எல்லோரும் எல்லாம் ஆகலாம். ஆனால் மனசுலேயும் உள்ளத்துலேயும் உழைப்பிலையும் செய்யும் தொழிலையும் நேர்மை இருக்கணும், வார்த்தைகளிலையும் உண்மை இருக்கணும். இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லோரும் எல்லா இடத்துக்கும் சென்று அடையலாம் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு கூறிக்கிட்டு, இது உங்களுக்கு சில விஷயங்கள் தப்பாக இருந்துச்சுன்னா, நான் சொன்னதில் ஏதாவது கருத்துக்கள் வேறுபாடு இருந்துச்சுன்னா, நான் யாரையும் என்னை சொல்லுங்கன்னெலாம் சொல்ல மாட்டேன். எனக்கு அது பிடிக்கும் பிடிக்காது. நிறைய டைம் செல்வராஜ்கிட்டே சொல்லியிருக்கேன், சார் போடும்போது கொஞ்சம் பதிவு பார்த்து போடுங்க, கம்மியாக போடுங்கன்னு கூட சொல்லியிருப்பேன். சார் விடுங்க சார் அப்படிம்பாங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஏன்னா அண்ணனே சொல்லும்போது கூட சொல்லுவேன், தாசனா அண்ணா அப்படிம்பேன். ஏன்னா தற்பெருமை எனக்கு புகழ் எனக்கு வந்துட்டு ரொம்ப தூரமாக நின்று வேடிக்கை பார்க்குறவன். அதனால தான் நான் இன்னைக்கு இன்னும் இப்படி இருக்கேன்.
இனியும் இப்படி தான் இருப்பேன். யார் பணத்துக்காகவோ யார் சொத்துக்காகவோ யாருக்காகவோ ஆசைப்பட மாட்டேன். என்னால் முடிகிற வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது உதவணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் வீட்டை விட்டே கிளம்புவேன். எப்படியாவது ஒருத்தர் எனக்கு கிடச்சிருவாங்க. அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்குற அளவுக்காவது எனக்கு கிடைச்சிருவாங்க. அந்த பாக்கியம் எனக்கு இன்னும் இருக்குது, கடவுள் எனக்கு கொடுத்து வச்சிட்டு இருக்கான். அதான் என்னுடைய ஆசையும் கூட. இந்த பாக்கியம் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு ரெண்டு பேர்த்துக்கு உதவுற பாக்கியம் கடவுள் மட்டும் எனக்கு கடைசி வரலும் கொடுத்தானா அதுவே எனக்கு அந்த கடவுளோட பெரிய நன்றி தெரிவிச்சுக்குவேன். ஓகே, நான் அதிகம் பேசிட்டேன். இப்போ சூழ்நிலை அது மாதிரி டியூட்டியில் இருக்கிறதுனால இன்னும் பேச முடியல. நிறையா பேசணும்னு நினச்சேன். நண்பர் கஜேந்திரனுக்கு கொடுத்த அந்த பதிலுக்கு என்னுடைய பதில் இது, என்னுடைய ஸ்பீச்சுக்கு என்னுடைய பதில் இது. இன்னும் நிறைய சொல்ல முடியும், ஆனால் இப்போ விரும்பலை. நேரம் வரும்போது நேரில் சொல்லுவேன். எப்பயாவது ஒரு மீட்டிங் போட்டோம்னா அந்த மீட்டிங்கில் கேள்வி கேட்ட நண்பரும் கேள்விக்கு பதில் கொடுத்த நண்பரும் கண்டிப்பாக வருவீங்க. அப்போ நான் அதை உங்களுக்கு நேராகவே சொல்லுவேன். ஓகேங்களா? நன்றி. இதில் குரூப்பில் யாரும் மனஸ்தாபப்பட்டுக்க வேண்டாம். அப்படி எதாவது இருந்தால் நீங்கள் டைரெக்டாக என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, எப்போ உங்கள் வீட்டு பிள்ளையாக தான் இருப்பேன். கண்டிப்பாக உங்களுடைய அந்த மன அமைதிக்கு காரணமாக இருந்தால் அந்த அந்த காரணத்துக்கு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எப்பவும் நான் உங்கள் சரவணனாக விரும்பத்தான் இருக்க தான் விருப்பேன் இருப்பேன் இருந்துக்கிட்டே இருப்பேன். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம், ஜெயிப்பது உறுதி. வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.